வணக்கம் மக்களே, நான் உங்கள் dm TODAY. இன்றைக்கி வீடியோவில் என்னோடய வண்டி பஞ்சர் ஆகிடுச்சு. அதை எப்படி பஞ்சர் ஓட்டுறாங்க அப்படிங்கிறத தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வண்டி பஞ்சர் ஆகி 2 நாள் ஆகுதுங்க. பஞ்சர் ஓட்ட கூட நேரம் இல்லை. என்ஃபீல்டு பேக் வீல் பஞ்சர் ஆகிடுச்சு பாருங்கள். வண்டி சென்டர் ஸ்டாண்டு போட்டு நிறுத்தியாச்சு. இன்னும் பஞ்சர் ஓட்டுறவர் வரல. வீலை கழட்ட ஆரம்பிக்கிறார் ஒருத்தர். இவர் வந்து அவரோட அசிஸ்டண்ட்டு. நிறைய பஞ்சர் ஓட்டுற கடைங்களில் போய் நம்ம வண்டி நிறுத்தினோம்னா என்ஃபீல்டு பேக் வீலுனாலே பயப்படுறாங்க எல்லோரும். அதை கழட்டி மாட்டுறதுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டம். மெக்கானிக் கழட்டி கொடுத்தா நாங்கள் பஞ்சர் ஓட்டுறோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் பேக் வீல் பஞ்சரே ஓட்டுறாங்க கழட்டி. என்னோடய வண்டி வாங்கி கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆகுதுங்க. 6 வருஷத்தில் ஒரு 3-4 தடவை பஞ்சர் ஆகிருக்கு இது வரைக்கும். இது ஓனர் வரட்டுமா தலைவர்? வருவாரா?
ஆ வந்துடுங்கண்ணா, அது
நீங்களே கழட்டுவீங்களா? அதை நீங்கள் கழட்டுவீங்களா?
கட்டுற மட்டும் கட்டுமா மாட்டுதான்.
ட்ரை பண்ணி பார்க்குறீங்க.
ஆ ஐயோ.
என்ஃபீல்டுனாலே யாரும் கழட்ட மாட்றாங்க.
ஆ ஆ அதாங்க இது.
பேக் வீலுனாலே அந்த டிஸ்க் இருக்கும்ல, கழட்டுறது கஷ்டம்.
ஆ ஆ
நான் நிறைய பேர்ட்ட கேட்டு பார்த்துட்டேன், யாரும் அதை கழட்ட மாட்றாங்க. நம்ம அப்படியே கடைக்குள்ளே போனோம்னா அந்த டூல்ஸ் எல்லாம் வச்சுருக்குறாங்க பாருங்க. இது ஏதோ ஒரு மிஷின் வச்சுருக்குறாங்க. இது வந்து வீலை கழட்டுற மிஷின் நினைக்கிறேன். இதை தான் வீலை வச்சு கழட்டுவாங்க போல இருக்கு. இது கம்ப்ரஸர், ஏர் கம்ப்ரஸர். இதில் தான் பஞ்சரை செக் பண்ணுவாங்க இந்த தண்ணியில். இங்கே நிறைய டயர் வச்சுருக்குறாங்க, பழசு புதுசு எல்லாமே வச்சுருக்குறாங்க. வந்துட்டாருப்பா ஓனர், பஞ்சர் ஓட்டுறவர். ஏற்கனவே ஒருத்தர் ஓட்டி கொடுத்தீங்க, ஞாபகம் இருக்கா? நைட்டே வந்து பார்த்தேன், கடை பூட்டிட்டீங்க. பாருங்க எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்க கட்டுறதுக்கு. இதனால தான் யாருமே என்ஃபீல்டு பேக் வீல்னாலே பயந்து ஓடுறாங்க பஞ்சர் ஓட்டுறவங்களாம். டிஸ்க் பேடை கட்டுறாரு. இந்த பேடை கழட்டி மாட்டுறது தான் கஷ்டம். சாட்சி கழட்டுறாங்க பாருங்க வீட்டில். எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பார்த்தீங்களா டியர் வியூவர்ஸ். கழட்டிட்டாங்கப்பா சாமி. வேலைக்கு போகிற நேரத்தில் பஞ்சர் ஆயிடுச்சுங்க. இப்போ அது உள்ளே இருக்கிற டியூப்பை கழட்டி எடுப்பாங்க. சுற்றி எடுத்து டம்மு டம்மு ரெண்டு தட்டு தட்டுவாங்க பாருங்க.
இந்த டயருக்குள்ள ஸ்பேனரை விட்டு அதை நீக்கி எடுக்கிறாங்க. எடுத்துட்டாங்க டியூப்பை. இப்போ தான் செக் பண்ணுவாங்க பாருங்கள், எங்கே பஞ்சர் ஆகிருக்கு அப்படின்னு. அதை காற்றடிச்சு பார்க்க போகிறாரு. தெரியுதுங்களா? 2 மணி நேரத்துலையா? அடேங்க அப்பா.
இங்க போகுது.
ஆ,
இங்கே போகுது, இங்கே போகுது.
வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு வேற. நான் ஒரு 2-3 கிலோமீட்டர் ஓட்டின்னு வர போயிட்டேன் காற்றடிச்சு.
இதான் சுற்றி ஓட்டுங்க.
என்ன குத்துருந்துன்னு தெரியலையே.
சின்ன கம்பி ஒன்று குத்திக்குது.
கம்பியா? ஏற்கனவே ஒரு தடவை கம்பி தான் குத்துச்சு.
டயர் தேஞ்சு.
டயர் போயிடுச்சு ஃபுல்லாக.
இங்கே பாருங்க, நம்ம கையில் கையில் மாதிரி.
கொஞ்ச நேரம் கழிச்சு மாற்றிக்க வேண்டியதுதான். கம்பி எங்கே இருக்கு? டியர் வியூவர்ஸ், கம்பி இதை குத்திருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? சின்ன கம்பி
இதை துவைச்சிட்டு மாதிரி ஆயிரும்.
இதை தெரியுது பாருங்க. இதுதான் பஞ்சர் ஆயிருக்கு. 2 பஞ்சருங்களா? மூணு இடத்துல, 3 இடத்துல பஞ்சர் ஆயிருக்கு.
மூணு முன்னாடி அந்த வயிறு.
இப்போ நாம் இருக்கிற இடம் வந்து ராயல் டயர் பஞ்சர் கடை, வெல்கனைசிங் ஒர்க்ஸ், திருப்பத்தூர் மாவட்டத்தில். இவர் தாங்க ராயல் என்ஃபீல்டுக்கு வந்து பஞ்சர் ஓட்டுறாரு. இவரை தவிர நீங்கள் வேறு எங்கே போனாலும் என்ஃபீல்டு பேக் வீலுக்கு ஒட்ட மாட்டுறாங்க. அதை கழட்டி மாட்டுறதுக்கு பயந்துக்கிட்டு யாரும் செய்ய மாட்டுறாங்க. உங்கள் பேர் என்னங்க? அம்மாண்ணா. பாருங்க, இதுதாங்க அந்த கம்பி. இவ்வளோ சின்ன கம்பியாக தான் இருக்குது.
இந்த கம்பிண்ணா ஊசி மாதிரி இருக்குதுல்ல.
ஆ ஆ. இந்த சின்ன கம்பி தாங்க 3 பஞ்சர் ஆகிடுச்சு. நம்ம ராயல் பஞ்சர் கடைக்கு வந்தீங்கன்னா, அம்மான் கிட்ட வந்தீங்கன்னாக்கா இவர் ஒட்டி விட்டுருவாருங்க. என்ஃபீல்டு பேக் வீலுக்கு ட்ரம்மு ஊற்றுறாங்க. டயர் நல்லா இருந்தா அந்த கம்பி ஏறி இருக்காது இல்லை? பஞ்சர் ஒட்டிட்டாங்க. அதை காற்று அடிக்கிறாரு. காற்று அடிச்சு செக் பண்ணுறாங்க திரும்ப ஏதாவது பஞ்சர் இருக்கா அப்படின்னு.
ஓகே, பஞ்சர் எதுவும் இல்லை. இப்போ அது வந்து காற்று இறக்கிட்டு டயருக்குள்ளே போட்டுருவாங்க அதை. எத்தனை வருஷமாக கடை வச்சுருக்கீங்கண்ணா? 8 வருஷமாவா? இதே இடத்துல தான் இருக்குதா? அது என்ன பவுடர் அது?
டயர் போடணும்.
ஆ ஆ ஆ.
எல்லாம் நம்ம கலந்து
இதை போட்டால் என்ன ஆகும்? எதுக்காக போடுறது?
டயட்டு போட்டால் அது மாதிரி ஃப்ரீயா வெயில் காலம் எல்லாம் அப்படியே ஓட்டிக்கலாம்.
ஆ ஆ ஆ
வீட்டா அதுக்கு அதுக்கு
அது போட்டால் ஹீட் ஆகாது அதுக்காக தானா? சரி,
அந்த மாதிரி டயட்டு மாற்றணும்.
மாற்றணும் மாற்றணும், கொஞ்ச நாளில் மாற்றணும்.
ஏன்னா வெயிட்
அந்த ராடு ஆயில் போட்டு தொடக்கிறாரு. ஓகே, பஞ்சர் ஒட்டி முடிச்சாச்சு. வீலை மாட்டிட்டாங்க. காற்று ஃபில் பண்ணுறாரு. ப்ரெஷர் கேஜை வச்சு இப்போ செக் பண்ணுறாங்க. எவ்வளோ இருக்கணும் காற்று இதில்? 40 பாயிண்டா? என்ஃபீல்டு பேக் வீலுக்கு 40 பாயிண்ட்டு. ரொம்ப ஸ்பீடாகவே வேலையை முடிச்சிட்டாருங்க. ஓகே, மாட்ட போகிறாங்க வீலை. சாட்சி பிடிக்கிறது பாருங்க வீலை. இப்போ அதை மாட்டுறது தான் இப்போ கஷ்டமே. இப்போ அந்த டிஸ்க்கு மாட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு? டைம் வேறு ஆகுது. அப்பா ஒரு வழியாக மாட்டிட்டாங்க. என்ன கஷ்டமாக இருக்குது. இந்த ராடை உள்ளே விட்டால் வேலை முடிஞ்சிடும். ஓகே, முடிச்சிங்களா? அப்பாடா. ஓகே டியர் வியூவர்ஸ், நாம் பஞ்சரை வெற்றிகரமாக ஒட்டி முடிச்சிட்டோம். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிஎம் டுடே. Thank you. நாம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு போக வேண்டியதுதான்.
இறங்குதல்ல.
ஓகேங்க, வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நம்ம போகலாம்.